தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் விசுவாவசு வருடம் ஆடி மாசத்துக்கு உண்டான ராசி பலன்கள் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது தட்சிணாயன புண்ணிய காலம் தொடங்கக்கூடிய மாசம். நதிகள்ல நீராடுனா பலவிதமான புண்ணியங்கள் இந்த ஆடி மாசத்துல கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஆடி மாசம் தெய்வங்களுக்கு உரிய மாதம் அப்படிங்கிறதாலதான் இதை கற்கடக மாதம் அப்படின்னு நாம சொல்றோம். குலதெய்வ பிரார்த்தனைகள் செய்யலாம். எல்லை தெய்வங்கள், இஷ்ட தெய்வங்களை இந்த மாதங்கள்ல வணங்கினா சகலவிதமான நற்பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி ஆடி மாசம் எட்டாம் தேதி ஆடி அமாவாசை அப்படிங்கிறது வருது. முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணங்களை இந்நாட்கள்ல செஞ்சா ஏழேழு ஜென்ம முன்னோர்கள், அதாவது ஏழு தலைமுறை முன்னோர்கள் வந்து அதுல கலந்துப்பாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அப்படிப்பட்ட இந்த ஆடி மாசத்தோட கிரக நிலைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிரகங்களோட ராஜா சூரியன் கடகராசியில இருக்காரு. செவ்வாய் சிம்ம ராசியில இருந்துகிட்டு பதிமூணாம் தேதி கன்னிராசிக்கு போறார். புதன் மிதுன ராசியில இருக்காரு, பதினெட்டாம் தேதி கடகராசிக்கு போறாரு. சுக்கிரன் ரிஷபராசியில இருக்காரு, பத்தாம் தேதி மிதுன ராசிக்கு போறாரு. குரு பகவான் மிதுன ராசியில இருக்காரு. இந்த மாசத்துல சுக்கிரன் குரு சேர்க்கை அப்படிங்கிறது இருக்கு. சனி பகவான் மீன ராசியில வக்கரம் அடைஞ்சிருக்கார். இது ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. ராகு கும்பராசியில இருக்கார், கேது சிம்ம ராசியில இருக்கார். கன்னிராசியில இருக்கக்கூடிய செவ்வாய் தன்னோட ஏழாம் பார்வையா மீனராசியில இருக்கிற வக்கரமடைஞ்ச சனி பகவானை பார்க்கிறார். இது எல்லாம் சேர்ந்து இந்த மாசத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆடி மாசம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவாகவே குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவோம். இப்ப குரு வந்து மிதுன ராசியில இருந்துகிட்டு உங்களோட ராசியை பார்க்கிறார். ராசிக்கு ஏழாவது வீட்டுல சப்தமஸ்தானத்துல கலத்திரஸ்தானத்துல குரு அப்படிங்கிறவர் இருக்காரு. அவரோட பார்வை உங்களோட ராசியில விழுவுது. இதான் ஏற்கனவே விழுந்துகிட்டு இருக்க ஜோசியரா, அதனால ஒன்றும் நன்மை ஒன்றும் பெருசா கிடைக்கிற மாதிரி தெரியலையே. குரு தான் வந்து பயிற்சி ஆனதுலேருந்தே பார்வையை பார்த்துக்கிட்டு தானே இருக்காரு, ஒன்றும் நல்லது நடக்கிற மாதிரியே தெரியலையே அப்படியெல்லாம் உங்களுக்கு தோணும். இந்த மாசத்துல அந்த பார்வை வந்து மேலும் வலுவடையுது. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராசிக்கு நாலாம் வீட்டுல இருக்கிற சனி பகவான் வக்கரமாயி பலம் இழந்துட்டார். அர்த்தாஷ்டம சனி பலம் இழக்குது அப்படிங்கும்போது குரு கொடுக்கறத சனி தடுத்தார் இல்லையா? இப்ப சனியால தடுக்க முடியாது. அப்ப குரு உங்களுக்கு கொடுக்கறத யாராலையும் தடுக்க முடியாத ஒரு சூழல் அப்படிங்கிறது இருக்கு. அதனால நல்ல வருமானம், நல்ல லாபம், நீங்க திட்டங்கள் எல்லாத்துலயுமே வெற்றி அடையக்கூடிய அம்சம் எல்லாமே இருக்கு. இதனால நிறைய நன்மைகள் உங்களோட வாழ்க்கையில வரப்போகுது. அதே மாதிரி உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த முக்கியமான ஒரு அம்சம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவகுருவும் அசுரகுருவும் இணைய போறாங்க அப்படிங்கிறது தான். அதாவது மாசம் தொடங்கி பத்தாம் தேதி மிதுன ராசிக்கு சுக்கிரன் போயிடுறார். உங்களோட ராசிக்கு ஆறுக்கும் பதினொன்னுக்கும் அதிபதியான சுக்கிரன் சம சப்தமஸ்தானத்துக்கு வரும்போது திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் முடியும். ரொம்ப அற்புதமான இடம். பேச்சுவார்த்தை கடகடன்னு நடக்கும். நமக்கு பாத்தீங்கன்னா அவன் அவன் பத்து இடத்துல பொண்ணு பார்த்தேன், இருபது இடத்துல பொண்ணு பார்த்தேன். அது மாதிரி பெண்களுக்கு பத்து மாப்பிள்ளை வந்தான், இருபது மாப்பிள்ளை வந்தான், பச்சை சுச்சி சுட்டு போட்டு எனக்கு செலவானதுதான் மிச்சம் அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும் இல்லையா? உங்களுக்கு டக்குன்னு முடிஞ்சிடும் கல்யாண பேச்சுவார்த்தை அப்படிங்கிறத. அப்பதான் ஆரம்பிப்போம். ஒரு இடத்துக்கு பொண்ணு பார்க்க போவோம், இல்லை ஒரு இடத்துல இருந்து மாப்பிள்ளை பார்க்க வருவாங்க. ஒரே இடத்துல பேச்சுவார்த்தை எல்லாம் முடிஞ்சிடும். இப்போ மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா, பிடிச்சிருக்கு, பொண்ணுக்கு பிடிச்சிருக்கா, பிடிச்சிருக்கு, ரெண்டு பேருக்கும் சம்மதமா சம்மதம், ஜாதகம் எடுத்து போட்டு பாருங்க, ஆஹ் பொருத்தம் சூப்பரா இருக்கு, பண்ணிடலாம். அது மாதிரி பேச்சுவார்த்தை, எத்தனை பொண்ணு பார்க்க போறீங்க, இத்தனை பொண்ணு போடுறோம், மாப்பிள்ளை என்ன வேலை இருக்கார், இந்த வேலையில இருக்கார், ரைட் ஓகே, டக்குன்னு வேலையை முடி, ஆடி முடிஞ்சு கல்யாணம் நிச்சயம், போயிட்டே இருக்கும் வாழ்க்கை. அந்த அளவுக்கு எப்பப்பா பொண்ணு பார்த்தீங்க, எப்பப்பா நிச்சயம் பண்ணீங்க, ஒண்ணுமே சொல்ல திடீர்னு கொண்டாந்து பத்திரிகை வைக்கிறீங்க அப்படின்னு சொந்தக்காரங்கெல்லாம் சொல்ற அளவுக்கு ரொம்ப ஆச்சரியமான வேலைகள் அது மாதிரி நடக்கும். அது மாதிரி இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய திருமணங்கள் அப்படிங்கிறது சகல சௌபாக்கியங்களையும் கொண்டதாக அமையும். மாப்பிள்ளை நல்ல உத்தியோகத்துல இருப்பார், பெண்ணு நல்ல உத்தியோகத்துல இருப்பாங்க, படிச்சிருப்பாங்க, உங்களால அவங்களுக்கு பெருமை, அவங்களால உங்களுக்கு பெருமை. அது மாதிரி ஆண் ஒண்ணு பெண் ஒண்ணு, எந்த விதமான செல்வத்துக்கும் குறைச்சல் இல்லை, சகல விதமான வசதியோட ஒரு மதிப்புமிக்க வாழ்க்கைய வாழக்கூடிய அமைப்பு இருக்கும். அதனால திருமணம் உள்ளிட்ட வரன் பார்க்கக்கூடியதுக்கு இந்த காலகட்டத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம். அது மாதிரி படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாம இருந்தவர்களுக்கு, வெளிநாடு போக முயற்சித்தவர்களுக்கு எல்லாத்துக்கும் வேலை கிடைக்கும். குறிப்பா படிச்சுட்டு வீட்டுல இருக்கிற பெண்களுக்கு உடனே வேலை கிடைக்கும். முயற்சி செய்யுங்க, நல்ல வருமானத்தை நீங்க அடையலாம். அந்த அளவுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது இருக்கு. குரு சுக்கிரன் சேர்க்கை இருக்கு அப்படிங்கிறதால எல்லாமே எதிர்பாராத விதத்துலதான் நடக்கும். நம்ம கையை விட்டு போயிடுச்சு அப்படின்னு நினைச்ச ஒரு விஷயத்த கூட இழுத்து புட்டிக்கலாம், அந்த அளவுக்கு சந்தர்ப்பங்கள் வரும். பெரிய பெரிய மனிதர்களோட நட்பு ஓட்டம் கிடைக்கும். தொழிலை விரிவு பண்ண எடுத்த முயற்சிகள் எல்லாமே சாதகமாகும். இந்த விட்டது தொட்டதை எல்லாத்தையும் இழுத்து பிடிக்கிற ஒரு காலகட்டம். ஒரு இடத்துல நான் நட்டப்பட்டேன், அந்த இடத்துல போராடுறேன், இறங்கு, பத்து ரூபா நட்டம், திரும்ப எடுக்கிறது நூறு ரூபாயா இருக்கும். அது மாதிரி ஒரு வரன் கை நழுவி போவோம், திரும்ப வருவாங்க அவங்களே பேச்சுவார்த்தைக்கு. ஒரு வேலையை நாம விட்டுருப்போம், ஒரு இன்டர்வியூ போகாம விட்டுருப்போம், ச்சே மறந்துட்டோமே அந்த வேலையை இன்டர்வியூ போயிருந்தா நல்லா செட்டில் ஆயிருக்கலாம் பாங்கிறப்ப அதே கமெண்ட்ல இருந்து மறுபடியும் நமக்கு அழைப்பு வரும், ஆனா இந்த வாட்டி விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி கலைத்துறையில இருக்கிறவங்க, திரைத்துறையில இருக்கிறவங்க, பெரிய பெரிய வாய்ப்புகள் நழுவி போயிருக்கும் இல்லை, யாராலையா தட்டி பறிக்கப்பட்டிருக்கும், அது எல்லாமே உங்களுக்கு திரும்பி வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத கொடுக்குதுங்கிறதால ரொம்ப அற்புதமான ஒரு மாசமா இந்த மாசத்தை நீங்க தாராளமா சொல்லலாம். அதே மாதிரி முக்கியமான விஷயம், அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறவரு வலுவிழந்து போயிருக்கார். இது ரொம்ப முக்கியம். தேக ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனை, தாய் வலிக்கு பிரச்சனை, தாய் வலி சொந்தங்களால பிரச்சனை, தாய் மாமனால பிரச்சனை, எவனோக்குள்ள பொண்ணு எடுக்கல பொண்ணு கொடுக்கலன்னு பிரச்சனை, நல்லது கெட்டதுக்கு வரலன்னு பிரச்சனை, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை செலவு பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு உடம்பு சரியில்லை செலவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த நாலாம் இடத்திற்கு உண்டான ஆதிபந்தங்கள் எல்லாமே நாசமா போச்சு பாத்தீங்களா. அது எல்லாமே இதுக்கு மேல சனியாகும். சனி பகவான் வக்கரம் அடைஞ்சதால. அப்ப உங்களோட சொந்த தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கு அப்படின்னாலே எது வந்தாலும் நான் பார்த்து கொண்டா அப்படிங்கிற பலம் உங்ககிட்ட கிடைக்கும். ஒரு நூறு கிலோ மூட்டையை தூக்கி எறி வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு உங்க உடம்புல வந்து ஒரு முறுக்கு ஏறும். அப்படி ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. இது மாதிரி ஆடி பதிமூணாம் தேதி கன்னிராசிக்கு செவ்வாய் வரார். அஞ்சுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதியான செவ்வாய் தொழிற்ஸ்தானத்துக்கு வராருங்கும் போது புது ஒப்பந்தங்கள் நிறைய கிடைக்கும். தொழில் ரீதியான ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்கா இருக்கும். ஏழாம் இடத்துல குரு இருக்கிறதால கூட்டு தொழிலும் நல்லா இருக்கும். பொருளாதார பற்றாக்குறை அப்படிங்கிறதே இந்த மாசத்துல உங்களுக்கு இருக்காது. மாதிரி நீண்ட நாளா உங்களுக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய நீதி, நீதிமன்றத்துல வழக்கா இருக்கலாம், இல்ல ஒரு சம்பள உயர்வா இருக்கலாம், இல்ல ஒரு ப்ரமோஷனா இருக்கலாம். உங்களுக்கு நியாயமா கிடைக்க வேண்டியதை நிறுத்தி வச்சிருக்காங்க அப்படின்னா அது எல்லாம் அடுக்கடுக்கா உங்களை வந்து சேரும். ஒரு மதிப்பு மரியாதையோட சமூகத்துல நாலு பேர் மெச்சக்கூடிய அளவுக்கு ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது அமையும். அது மாதிரி ஆடி பதினெட்டாம் தேதி கடகராசிக்கு புதன் வரார். ஏழுக்கும் பத்துக்கும் அதிபதியான அவரு அஷ்டமத்துல மறையறது யோகம். ஏன்னா மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம், கொடுக்கல் வாங்கல் ஆதாயம், படிக்கும் போதே வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, உறவுகள்ல இருந்த பகை நீங்கிறது. நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, தாய் வழி சொந்தங்களால பிரச்சனை வரும்னு. இப்ப எல்லாம் ஒண்ணு கூடக்கூடிய அமைப்பு. திருமண முயற்சிகள் கைகூடும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். இவ்வளவு நன்மைகள் அப்படிங்கிறது இருக்கு. என்னன்னா கன்னியில இருக்கிற செவ்வாய் மீனத்துல இருக்கிற சனியை பார்க்கிறார் அப்படிங்கிறதால உங்களோட ராசிக்கு கொஞ்சம் வீண் பழிகள் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. அதனால கூடுமான வரைக்கும் வேலை செய்யற இடத்துல அடுத்த வேலையை நீங்க செய்யாதீங்க, உங்க வேலையை அடுத்தவன்ட்ட ஒப்படைக்காதீங்க. மாற்று பாலினத்தவர்கள்ட்ட ஆண் பெண்கிட்ட பழகும் போதும் பெண் ஆண்கிட்ட பழகும் போதும் வார்த்தைகள்ல நிதானத்தை கடைபிடிக்கணும். எங்கேயாவது சண்டை சச்சரவுன்னா விலைக்கு விடுறேன் எட்டி பார்க்குறேன்னு கூட போய் நிக்காதீங்க. யாருக்கும் ஜாமீன் ஜவாப்தாரி ஏத்துக்காதீங்க. இதை மட்டும் செஞ்சிட்டீங்கனாலே ஆடி மாசம் அட்டகாசமான மாசமா இருக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.